நான் ஆட்டோக்காரன், ஆட்டோக்காரன், துபாய்க்கு நான் போக போறேன். தேவா சார பார்க்க போறேன், அவர் பாட்டை கேட்க போறேன், வைப்பு தானே ஆக போறேன். அவர் பாட்டுல இருக்கும் போத கானா ஸ்டைலு அவர் பாத, அவர் பாட்டை கேட்காத உலகத்துல ஆளே இல்லடா. துபாயில தேவா சாரு கான்சர்ட் தானடா, வர ஜனவரி 24 நடக்க போகுதுடா. அச்சுக்கு என்ன அச்சுக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான். நான் ஆட்டோக்காரன், ஆட்டோக்காரன், துபாய்க்கு நான் போக போறேன்.
மச்சான் மச்சான் மச்சான், என்னடா ஒரே பாட்டா பாட்டு இருக்க?
டேய், இனிமே நம்ம மைண்டுக்கு இல்ல அப்செட். ஏன்னா ஜனவரி 24 துபாயில நம்ம தேவா சாரோட கான்சர்ட்.
என்ன மச்சான் சொல்ற?
சலோமியா. டே மாடே, அங்க தேவா சார் கான்சர்ட்ல போய் இப்படி ஆடு. அதுக்கு முன்னாடி துபாய்க்கு ஒரு ஃபிளைட் டிக்கெட்டை போடு. முதல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் செட் பண்ணு. அதுக்கப்புறமா தேவா சார் கான்சர்ட்டுக்கு டிக்கெட்டை புக் பண்ணு. டிக்கெட் புக்கிங்ஸ்லாம் ஓபன் ஆயிடுச்சுங்க. உடனே GSDeva8927 இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்க டிக்கெட்ஸ்க்கு டிஸ்கவுண்டும் கிடைக்கும். அப்புறம் என்ன, தேவா சார் கான்செப்ட்ல வைப்பு தான் வித விதமா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.